ஸ்வேதா, ஸ்வேதா,
என்னங்க இவ்வளவு ஆர்ப்பாட்டத்தோட வரீங்க?
நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் டைம் தரேன், சீக்கிரமா ரெடி ஆகி கிளம்பி வா.
ஏன் எங்க போற இவ்வளவு அவசரமா கிளம்பி?
ஐயோ, கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் டைம் இல்ல, போற வழியில சொல்லதானே போறேன்.
எங்கன்னு சொல்லுங்களேன்.
அவளை எங்கடா கூட்டிட்டு போற? ஸ்வேதா, இந்தா இத முதல்ல குடி.
என்ன அத்தை இது? இப்பதானே அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஜூஸ் கொடுத்தீங்க, இப்ப மறுபடியும் குடுக்குறீங்க.
குடுத்தா என்ன, வயித்து புள்ளக்காரி சாப்பாட்டெல்லாம் குறை வைக்க கூடாது. உனக்கும் உன் பிள்ளைக்கும் அப்பதானே சத்து வரும்.
அத்தை, உங்க அன்பு தொல்லை என்னால தாங்கவே முடியல. இந்த வீட்டுல நான் மட்டுமா இருக்கேன்? என்ன மட்டும் விழுந்து விழுந்து கவனிக்கிறீங்க?
வேற யாரும் கவனிக்க சொல்ற? உன்னை விட்டா சித்ரா இருக்கா, அவ என்ன உன்ன மாதிரி முழுகாமையா இருக்கா?
அம்மா, ஏமா வளவளன்னு பேசிட்டு இருக்க, சீக்கிரமா ரெடி ஆகி வா.
இவளை எங்க கூட்டிட்டு போற?
அதான் அத்தை நானும் கேட்டுட்டு இருக்கேன், அப்பத்துல இருந்து சொல்லவே மாட்டேங்கிறாரு.
ஸ்வேதா, எங்க ஆபீஸ்ல ஒரு ஃபங்க்ஷன், உங்க அப்பா அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. உங்க அம்மா வீட்ல இருந்து கிளம்பி வந்துட்டு இருக்காங்களாம், உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க. சீக்கிரமா ரெடி ஆகி வா.
நான் வரலங்க, நீங்க வேணா சித்ராவை கூட்டிட்டு போங்க.
என்ன ஸ்வேதா, உன் அப்பா அம்மா உன்னை கூட்டிட்டு வர சொல்றாங்க, நீ சித்ரா கூட்டிட்டு போன்னு சொல்லிட்டு இருக்க. போமா, போய் சீக்கிரமா ரெடி ஆகி வா.
டேய், ஸ்வேதா வீட்டுல ரெஸ்ட் எடுக்கட்டும், சித்ரா வீட்டுல சும்மா தானே இருக்கா, அவளை கூட்டிட்டு போயேன்.
ஏமா நீ குறுக்க பூந்து குழப்பிட்டு இருக்க? நான் அவளை வர சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க.
மூளையோட தான் பேசுறியா நீ? வாயும் வயிறுமா இருக்கிறவளை கூட்டிட்டு ஊர்வலம் போகணும்னு சொல்ற? ஃபங்க்ஷனும் வேண்டாம், ஒரு மண்ணாங்கட்டி வேண்டாம், அப்படியே போய் தான் ஆகணும்னாலும் அவளை கூட்டிட்டு போ.
அம்மா
நான் சொல்றத முதல்ல நீ கேக்குறியா? இவளை பைக்ல கூட்டிட்டு போயிட்டு ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்னடா பண்றது? ரோடு இருக்கிற லட்சணத்துல இவளை கூட்டிட்டு போக நான் அலோவ் பண்ண மாட்டேன்.
அம்மா, பைக்கு நான் தானே ஓட்டுறேன், பார்த்து ஓட்ட மாட்டேனா?
பொம்பளைங்க விஷயம் எல்லாம் உனக்கு என்னடா தெரியும்? ஏற்கனவே ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு வெறும் கனவா போய் வயிறு எரிஞ்சதெல்லாம் பத்தாது.
இங்க பாரு, ஸ்வேதா நல்லபடியா குழந்தைய பெத்து எடுக்கிற வரைக்கும் என் பேச்சை கேட்டு நடந்துக்க பாரு.
சரிம்மா, நான் பைக்ல போகல, கால் டாக்ஸில போறேன். போதுமா? நீ ரெடியாவு.
ஆ ஆமா, ரோடு இருக்கிற லட்சணத்துல அவங்க மட்டும் அலுங்காம குலுங்காம அப்படியே ஓட்ட போறாங்களாக்கும். அதுவும் ஷேர் ஆட்டோ மாதிரி அப்படியே தானே போறாங்க அவங்க. இங்க பாரு, அப்படியே உனக்கு போய் தான் ஆகணும்னா சித்ராவை கூட்டிட்டு போ. அவளை வச்சுக்கிட்டு நீ எங்க வேணாலும் ஊர்வலம் போப்பா. நான் இவளை அனுப்ப மாட்டேன், அவ்வளவுதான். என்ன பாக்குற? ஸ்வேதாவோட அப்பா அம்மா கிட்ட நான் பேசுறேன், நீ ஏமா ஸ்வேதா நிக்கிற? முதல்ல அவளை கிளம்பி ரெடியாயி போ சொல்லு.
ஆ சித்ரா, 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 ஒரு நிமிஷம். ஆ சித்ரா, சீக்கிரமா போய் ரெடி ஆயிட்டு வந்துருங்களேன். அவர் ஆபீஸ்ல ஒரு ஃபங்க்ஷனா, நான் போக முடியாதுன்னு சொல்லிட்டேன். அத்தையும் என்ன போக வேண்டாம்னு சொல்றாங்க. நீங்க அவர் கூட போயிட்டு வந்துடுறீங்களா?
இல்ல, நான் எங்கேயும் போகல, அவரே போயிட்டு வரட்டும்.
ஏண்டி போனா என்ன, நான் தான் சொல்றேன்ல, சும்மா உன்னோட போயிட்டு வாயேன்.
இல்ல அத்தை, எனக்கு வீட்டுல நிறைய வேலை இருக்கு. நாளைக்கு வெள்ளிக்கிழமை வேற, நான் வீட்டுல இருந்து வேலையெல்லாம் பாத்துக்கிறேன்.
சித்ரா, வீட்டு வேலையெல்லாம் நானும் அத்தையும் ஷேர் பண்ணி பண்ணிக்கிறோம். நீங்க வீட்லயே இப்படி அடைஞ்சு கிடந்தா எப்படி? போயிட்டு வாங்களேன்.
என்ன வற்புறுத்தாதீங்க, நான் எங்கேயும் போகல.
எங்க பாருங்க, நான் சொல்ல வேண்டியது சொல்லியாச்சு. இனிமே நீங்களாச்சு உங்க சித்ரா ஆச்சு, என்ன வேணா பண்ணிக்கோங்க.
சித்ரா, வரமாட்டியா?
ஐயோ, இவர்கிட்ட நான் எப்படி உண்மையை சொல்லுவேன்?
இத பாரு, என் மேல ஏதாவது கோவம் இருந்தா என்ன மன்னிச்சிரு.
இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்ல, நீங்க போயிட்டு வாங்க.
இத பாரு, இப்ப நீ வரலன்னா என் மேல ஏதோ கோவம் இருக்குன்னு தான் அர்த்தம். அதுக்கப்புறம் வர்றதும் வராததும் உன் இஷ்டம். இப்ப நீ வரலன்னா என் மேல ஏதோ கோவம் இருக்குன்னு தான் அர்த்தம். அதுக்கப்புறம் வர்றதும் வராததும் உன் இஷ்டம்.
உறவுகளாலே உறவுகளாலே உலகம் தொடர்கின்றது. உயிர் வந்தாலும் உயிர் போனாலும் உறவே வருகின்றது. வேருக்கு நீரும் உறவுதான், கிளை வெட்ட வருவதும் உறவுதான். வறுமை தீமை நேரும் இடத்தில் ஒன்றுபடுவதும் உறவுதான். பணமும் புகழும் சேரும் இடத்தில் ரெண்டு படுவதும் உறவுதான். கெட்டு போன உறவுகள் என்றும் விட்டு கொடுப்பதில்லை. விட்டு கொடுக்கும் உறவுகள் என்றும் கெட்டு போவதில்லை. உறவுகளாலே உறவுகளாலே உலகம் தொடர்கின்றது. உயிர் வந்தாலும் உயிர் போனாலும் உறவே வருகின்றது.
என்னங்க, என்னால எந்த விதத்துலயும் உங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுங்க. நான் வரேன். எனக்கு உங்க மேல எந்த கோபமும் இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க, நான் போய் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
வந்துட்டேன் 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 தம்பி வந்துட்டேன் தம்பி கடை வரைக்கும் வந்துட்டேன் தம்பி. எதுக்கு உங்க காசு வீணா போகணும்னு தான் போன் எடுக்கல, தப்பா நினைச்சுக்காதுங்க தம்பி.
என்னண்ணே காலையில பத்து பதினஞ்சு தடவை உங்களுக்கு ஃபோனை போட்டேன், இப்போதான் மணியே அடிக்குது.
தம்பி என்ன பண்ற தம்பி, இந்த போன் அடிக்கடி மக்கர் பண்ணுது, வேலை செய்ய மாட்டேங்குது, அடிக்கடி ஆஃப் ஆயிருது தம்பி.
சரி அதை விடுங்க. இந்த பாரதி நகரில் புது ஆர்டர் எடுக்கிறதுக்காக ஒன்றரை லட்ச ரூபா கட்ட சொன்னல, அந்த பணம் உங்ககிட்ட தானே இருக்கு?
அந்த ஒன்றரை லட்சத்தை புது பிரான்ச்சுக்கு கட்டிட்டு தான் வரேன் தம்பி.
ஐயோ அண்ணா, ஏண்ணே ஏன் அவசரப்பட்டு கட்டுனீங்க?
என்ன தம்பி சொல்றீங்க? ஓடி ஓடி உழைச்சாலும் வியாபாரத்தை பெருக்கணும், அதை கட்டிடுங்க கணக்கு பிள்ளைன்னு நீங்க தானே சொன்னீங்க. எனக்கு மனுஷ மக்க பழக்கம் உண்டு, நீங்க கடுமையா உழைக்க தயாரா இருக்கிறவரு, அப்புறம் என்ன தம்பி வர வாய்ப்பை இழுத்து போட்டு செய்ய வேண்டியதானே?
இல்லைண்ணே, அந்த பணத்தை கட்ட வேணாம்னு சொல்றதுக்காக தான் அத்தனை வாட்டி உங்களுக்கு ஃபோனை போட்டுட்டு இருந்தேன்.
என்ன தம்பி இப்படி சொல்றீங்க? இன்னைக்கு நிறைஞ்ச அமாவாசை, நாள் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி கோயில்ல போய் சாமி கும்பிட்டுட்டு இப்பதான் பணத்தை கட்டிட்டு வரேன். தம்பி உங்க அப்பா அண்ணாமலையா சொல்லுவாரு, சேர்ற பணத்தை கையில வச்சுட்டு இருந்தா ரெக்க முளைச்சு பறந்து போயிடும்னு சொல்லுவாரு. கையில வந்ததை தொழில போட்டு முதலாக்கணும்னு சொல்லுவாரு தம்பி.
தெரியும், நான் அப்பா அடிக்கடி சொல்லுவார். இப்போ அது பிரச்சனை கிடையாது. எனக்கு அவசரமாக இப்போ மூணு லட்ச ரூபா வேணுண்ணே.
மூணு லட்சமா? என்ன தம்பி சொல்றீங்க?
ஒன்றும் இல்லை, நேற்று ரஜினிகாந்த் வீட்டுக்கு வந்துருந்துச்சு, அதுக்கு ஏதோ அவசரமாக மூணு லட்ச ரூபா கேட்டுச்சு.
நம்ம கிட்ட இருந்ததே ஒன்றரை லட்சம் தானே தம்பி.
சரி, அதையாவது கொடுத்து உதவலாம் தான் பார்த்தேன். இப்போ என்ன பண்ணுறது? நான் தான் தப்பு பண்ணிட்டேன். நேற்று ராத்திரி உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கணும்.
என்ன தம்பி இது தர்ம சங்கடமா போச்சே.
இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒன்றுமே புரியலையே. ம், நீங்களா சொல்லுங்கள் என்ன பண்ணலாம்?
கிருஷ்ணா,
அப்பா வாங்கப்பா, வாங்க உட்காருங்க.
ஐயா வாங்க ஐயா. ஆ ஆ ஆ
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நம்ம இந்த பக்கத்து கடைக்கு போயிட்டு ஐஸ் மோர் சொல்லுங்க.
ஆ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா.
ஆ சரி
நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை வாசலில் நின்று கேட்டுட்டு தான் வந்தேன். சந்தோஷமான விஷயம் காதில் விழுதுன்னு என்னாக்கா ரஞ்சினி மூணு லட்ச ரூபா கேட்டாங்கிற தர்ம சங்கடமான விஷயத்த சொல்லிட்ட.
அது ஒன்று இல்லை, அது அப்பா நீங்கள் அதை விடுங்கப்பா.
இவ்வளோ பெரிய பணத்துக்கு நீ எங்கே போவ? உன்னால் தீர்த்து வைக்க முடியும்னு அவள் எப்படி நினைப்பா?
நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்க, உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க ஐயா.
ரஞ்சனுக்கு என்ன பிரச்சனை? அவள் எதுக்கு பணம் கேட்டா? அதை சொல்லு முதல்ல.
இல்லை அது அது ஒன்றும் இல்லைப்பா. அந்த
கிருஷ்ணா, தயங்காம சொல்லுப்பா. நான் அவளை பெத்த அப்பேன். என்கிட்ட சொல்லாமல் வேற யார்கிட்ட சொல்ல போற?
இல்லைப்பா, நேற்று ரஞ்சினிக்கா வீட்டுக்கு வந்துருந்துச்சு. குடும்ப பிரச்சனையை சொல்லி புலம்பி தள்ளிடுச்சு.
என் அண்ணன் எதுக்கு திட்டி அமிச்சிங்க?
இது என் கடை, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
இத பாருங்க, அந்த கடை என் அண்ணன் உங்களுக்கு போட்ட பிச்சை.
டேய் முருகா, என்னடா சொல்ற அவ? உன் கடை இவ அண்ணன் போட்ட பிச்சையா?
உங்க அண்ணன் கேக்குறாருல, வாயை திறந்து நல்லா அவருக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லுங்க.
ஆமாண்ணா, ஆனா நான் நேரடியா வாங்கல. இவ அந்நிய நகைகளை திரும்பி கொடுக்கணும்னு அடம் பிடிச்சு யாரோ ஒரு தெரிஞ்சவங்க கிட்ட அஞ்சு வட்டிக்கு வாங்கி கொடுத்துருக்கா.
தெரிஞ்சவங்க மூலம் கொடுத்தாரோ தெரியாதவங்க மூலம் கொடுத்தாரோ, ஆனா மூணு லட்சம் கொடுத்தாருல, அந்த பணத்தை வச்சுதானே இப்ப உரக்கடை முதலாளின்னு கோலர் தூக்கி விட்டு அலையறீங்க. அந்த கடைக்கு என் அண்ணன் வரக்கூடாதா?
டேய் முருகா, இவ என்னமோ பேசிட்டு போறா. இதை இப்படியே விடக்கூடாது. உன் தலையை அடமானம் வச்சாவது பணத்தை வாங்கிட்டு வந்து இவ அண்ணன் மூஞ்சில விட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீ கடையை திறக்கணும்.
இப்போ ரஞ்சினிக்கா அக்கா அந்த கடனை திருப்பி கொடுத்துடணும், குடும்ப மானத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிது. அக்கா நினைக்கிறது சரிதானேப்பா?
ஆமாமா, மூஞ்சில விட்டறிஞ்சிட வேண்டியதானே, இல்லன்னா ஆமைய வீட்டுக்குள்ள விட்ட மாதிரி ஆயிடும்.
அந்த ஏழரை பிடிச்சவன் மறுபடியும் மறுபடியும் குடும்பத்துக்குள்ள மூக்க நுழைச்சிக்கிட்டே இருக்கான். எல்லாம் முன்ன பின்ன செஞ்ச பாவம். பணத்துக்கு நீ என்ன பண்ண போற?
அதை பார்த்துக்கலாம் விடுங்களேன். சரி, வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
வீடா அது? மனசுல இருந்த நிம்மதி சந்தோஷம் எல்லாமே போச்சுப்பா. அங்கே இருக்கிற யார்கிட்டையும் முகம் கொடுத்து பேசக்கூட மனசு ஒப்பலை. ஆனால் அந்த விசாலம் மட்டும் தான் நினச்சது நிறைவேறிச்சுங்கிற மிதப்பில் ரொம்ப சந்தோஷமா இருக்கா. சரி, நீ நல்லா இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படலான்னு இங்கே வந்தேன். ஆனால் ஒன்றுப்பா, நீ வியாபாரத்தை நல்லா விருத்தி பண்ணிட்ட. புது பிரான்ச் எடுக்கிறதுக்கு பணம் கட்டி இருக்கங்கிற விஷயம் காதில் தேனா பாஞ்சு மனசு குளிர வச்சிருச்சு.
எப்படியோ என் காலத்துக்குள்ளே உன்னை ஒரு மில் முதலாளியாக பார்த்துட்டேன்னா இந்த கட்டை நிம்மதியாக போய் சேர்ந்துடும்.
அப்பா என்னப்பா நீங்கள்?
நீ வியாபாரத்தை கவனிப்பா. ரஞ்சனிக்கு உதவி செய்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். ஏன்னா ஒரு நல்ல வியாபாரி குடும்ப பிரச்சனையில் மண்டையை உடச்சிக்கிட்டு இருந்தால் முன்னேறவே முடியாது.
அப்பா அவ்வளோ பணத்துக்கு நீங்கள் எங்கே போவீங்க?
உங்கள் அண்ணன் முகுந்தன் இருக்கான்ல, அவங்ககிட்ட கேட்டு பார்க்குறேன்.
முகுந்தனங்கிட்ட அவ்வளோ பணம் இருக்குமா?
அவன்கிட்ட சொன்னால் எப்படியா புரட்டி கொடுத்துருவான்ப்பா.
சரி நீங்கள் கேட்டு பாருங்க. ஆனால் அண்ணன் நீங்கள் ரொம்ப தொந்தரவு படுத்தாதீங்க. நானும் ஒரு பக்கம் முயற்சி பண்ணுறேன்.
ரஞ்சனுக்கு நாம் உதவி செய்யாமல் வேறு யாருப்பா செய்ய போகிறா? அக்காவுக்கு ஒரு பிரச்சனைனா மூந்தை விட்டுருவானா என்ன? நான் அவங்ககிட்ட கேட்டுட்டு உனக்கு ஒரு நல்ல தகவல் சொல்கிறேன்.
ம்.
சரி, நான் கிளம்புறேன்.
என்னப்பா எதுவுமே சாப்பிடாம போகிறீங்க?
அதெல்லாம் வேணாம்ப்பா, உன்னை பார்த்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. வரட்டுமா?
சரிப்பா.
ம் வாங்கய்யா.
வரேன் கணக்கு பிள்ளை.
ஐயோ. ஐயோ.